கத்திய கரைச்சல் பிடிச்ச வேலை. 5 நாள்ல முளைக்க வந்தாங்க. நான் 5 மாதமா வச்சு தேய்க்கிறேன், தேய்க்கிறேன். ஒன்றும் முளைச்ச பாடு இல்லையே. 30,000 ரூபாய் முடிஞ்சது நான் இதுவரை. இந்த முறையோட முளைக்குது, இல்லைன்னா தூக்கி எறிஞ்சிடுவேன் எல்லாத்தையும். பார்த்தாலும் 7000 ரூபாய் ஒரு குப்பி. 5 மாதமா வைக்கிறேன் நான். 5 மாதமாச்சு. 5 நாள்ல முளைக்க மாட்டாங்க. 5 மாதமாச்சு. கண்ட கண்டா இப்போ கிளிப்பாங்க. இந்த ஃபேஸ்புக்கை பார்த்து பார்த்து நான் படுற பாடாப்பா. ஃபேஸ்புக்கை திறந்தா 5 நாள்ல முளைக்கும், 5 நாள்ல முளைக்கும். 7000 ரூபாய் ஒரு குப்பி. 10 குப்பி கிட்ட வச்சு போட்டேன். 70,000 முடிஞ்சு. முளைச்ச பாடு இல்லையே.
என்ன உங்க புறுபுறுக்குறீங்க?
என்னப்பா?
என்ன அங்க புறுபுறுத்து காய்ச்சி கேக்கு?
ஒண்ணும் இல்லையாப்பா, இந்த மழைக்கு நனைஞ்ச அப்புறம் தடிமனாகிறது. இப்ப நல்லெண்ணெய் வச்சு முழுகுவோம் ஒரு நல்லெண்ணெய்.
நல்லெண்ணெய் வைக்கிறீங்களோ?
ஓ.
அப்ப பின்ன போய் முழுகி போட்டு வேற.
கொஞ்ச நேரம் கடை, 10 நிமிஷம் விட்டுட்டு முழுகுவோம்.
வடிவா ஒரு எண்ணெயை வச்சு முழு. சேருங்க.
என்னம்மா?
இன்றைக்கெல்லாம் நல்ல கோழியெல்லாம் காய்ச்சி வச்சு கிடக்கிறேன். முழுகி போட்டு வந்து சாப்பிடுங்கோவன்.
கோழி காய்ச்சி வச்சுக்கோ?
ஆ.
எனக்கு இந்த கோழி மீன் ஒன்றும் வேண்டாம்.
ஏன்?
கேரட் லீட்ஸ் பச்சையா இருந்தா கொண்டு வா, சாப்பிடுவோம். அதுக்கு தான் ஆசையா கிடக்கு எனக்கு இப்ப.
இந்த ஆள் என்ன நடுகை இதை பூசி கொண்டு நிக்குது, நல்லெண்ணெய் மாதிரி ஒளிச்சு வச்சு பூசி பூசி கொண்டு நிக்குது. ஒற்றை வயதுக்கு இதெல்லாம் தேவையோ? எந்த நேரம் கோன் பாக்குறதும் ஓட பண்றதுன்னா நீ வெற்ற வேலை. கொண்டு வரதே இருக்கா, நான் பார்க்கத்தான் போறேன்.
கேரட் லீட்ஸ் பச்சையா கிடந்தா தப்பி பார்ப்போம்.
இப்ப என்ன இல உலக இருக்கிறீர்கள்? முழுகிப்பட்டு நான் கரண்டியை சாப்பிடுறது.
அதான் உங்களோட அப்பம்மான வீடு. என்ன?
எனக்கு இந்த கோழிகள் ஆடுகள் மாடுகளை விட்டுட்டு இந்த அவன் கடையில போய் கோவாவும் கீரை பிடிங்களா கொண்டு போனீங்கன்னா.
இந்த கரண்டி ஜீவி ஜீவி இந்த வானால் பூ இந்த மனுஷன் செய்கிற வேலை எனக்கு அந்த கோழி வச்சும் இந்த கரண்டை தான் நான் விரும்புறேன்.
அம்மா! அம்மோய்!
யாரது? இந்த சாமான் கொண்டு வர ஆக்களோ? இங்க வளவுக்கு ஒண்ணும் கொண்டு வரப்படாது.
அது நானே.
இதோட கரைச்சலாகல.
உங்க அப்பம்மா, உங்க அப்பம்மா, உங்க இது இரு. அம்மா, என்னண்ணே? என் பேர பிள்ளைகளை அப்படியே அம்மா.
எங்க போய் வரீனம்?
உங்களை பார்க்கத்தான் வந்தாங்க.
சரி, சரி, அதுல இருங்க ஐயா.
வா தம்பி, இதுல இரு. அப்பா, வா, வா. அம்மா, நானும் புழுவத்துல வந்தேன், ரஜ்ஜிய கிஜ்ஜிய சாப்பிடுவோம்னா நீ இன்றைக்கு கரட்டோட இருக்கிறானே, கரட்டு லீச்சோட.
அதானே தம்பி, அங்க கோழி இறைச்சி எல்லாம் சமைச்சு வச்சு கிடக்கு. அந்த அளவுக்கு கரட்டு தானா தேவை.
அது சரி, அப்பா அங்கே?
அவர் இங்க அந்த வளவுக்கா நிக்கிறார்.
வளவுக்கியோ? என்ன புல்லு புடுங்குறாரு ஆடு வீடு?
என்ன செய்யறாருன்னு தெரியல.
தம்பி, போய் பார்த்துட்டு வா, தாத்தா நிக்கிறாரோ, அப்பப்பா நிக்கிறாரோ, பார்த்துட்டு வா. பார்த்துட்டு வாங்க. எங்கே நான் காணையிலே அவனை எங்கே போட்டேன்?
புதுக்குள்ளாடா போனது.
என்னண்டு?
இந்த வளவுக்குள்ளான் போனது. இதெல்லாம் நீ கேள்விப்பட்டடா வார.
நீ ஒண்ணும் சொல்றதும் இல்ல. அப்போ நேற்று போன் நீ ஒண்ணும் சொல்லல எனக்கு. சும்மா வேற ஏதாவது செய்தா உடனே சொல்லுங்க. அம்மா சடக்கா வச்சுக்கொண்டு எங்க நீங்க அந்த கூப்பிடு.
போயில.
அப்பா, அப்போ என்ன இந்த வளவு உள்ள ஒரே முயல் புழுக்கி ஆகுறாங்க? என்ன முயல் வளர்க்குறியா? அப்பா, அப்பா.
ஓ.
அப்பா, அப்பா. டேய், இங்க, இங்க.
கிழட்டு முயல். இந்த பெரிய கிழட்டு முயல்.
ஓமா. அம்மா, அம்மா, இங்க வா. அப்பா, என்ன நடந்தது? என்ன நடந்தது? சின்ன, ஐயோ, கன்றாவி, போக வேணாம், பெரிய சும்மா நான் என்ன இந்த மனுஷன். இங்க வந்து வாங்க, அப்ப தாத்தாரா? ஏ, சரிங்க. என்ன? அம்மா, இங்க வாங்க. என்ன நடந்தது அப்பாவுக்கு?
அவன் இந்த பேஸ்புக்ல பார்த்து எண்ணெய் ஒன்று ஆர்டர் பண்ணிங்க, முயல் எண்ணெய் வச்சு வச்சு ஆளை பார்.
என்ன அந்த முழுசா முயலாவே மாறி விட்டுது.
அப்ப இனி என்ன செய்கிறது? முயல் எண்ணெயை தானே வச்சு வச்சு முழுகுதோ.
அப்ப அந்த ஆளுக்கு என்ன சாப்பாடு?
கரெக்ட் தான் கேக்குது.
இந்த தம்பி, இந்த பொண்ணை கொண்டு வாங்கடா, இந்த கரடை கொண்டு விடுங்கடா. அப்பப்பா, இந்த கரடை கொண்டு விடு.
முறிச்சு போட்டு விடுறேன் இப்ப. முறிச்சு போட வேண்டாம்.
ஐயோ, நாங்கள் என்ன செய்கிறது?
முறிச்சு போட வேண்டாம்.
ஏன் நீ பாக்கலையே? ரஜ்ஜியை உள்ளங்க நீ பாக்குறே.
உங்க நடுக உறைஞ்சிருந்தடா, நானும் ஏன் பாக்குறேன்.
இது எங்க கொண்டு போறோம் நாங்க?
இது ஆஸ்பத்திரி கொண்டு வரலாம், ஏற்க மாட்டேன்.
இனி நான் இது வெட்டினரி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போறோம். உள்ள ஆஸ்பத்திரியை கொண்டு போகலாம், அவங்க ஏற்பாங்க.
அவங்க தோலெல்லாம் உரிச்சு போடுவாங்க. அப்பப்பா நல்லா தின்னு. நல்ல பல்லும் கிடக்கா.
முத்தல் முயல் ரஜிக்கு பிடிச்சு ஓடி விடுவாங்க.
அதானடா தம்பி, நான் என்னடா செய்கிறது?
அப்ப ஆட்டோ போய் அந்த மிருக வைத்தியசாலையை கொண்டு போ.
தோலியிலடா உரிக்க போறாங்க.
அது நல்லா ரஜியை கொண்டு போற. அவர் ஆசைப்பட்டவர் நல்லா என்ன செய்யுது? அங்க மட்டும் கூட எண்ணெயை ஒரு நாள்ல வச்சால் பின்ன என்ன செய்யும்?
உங்களை கரட்டையும் தின்னுதடா.
சாப்பிடவா?
முயல் எண்ணெய், முயல் எண்ணெய் நிறைய போகும்.
அங்க ரஜிய காய்ச்சி வைக்க இந்த ஆள்.
புரியுங்களா, புரியுங்களா? அந்த அப்பப்பா, சண்டை போகும் என்ன? அந்த கூட்டு எடு. கூட்டுக்கு அடைச்சு விடுவோம். இனி நாங்க என்ன செய்ய?
எத்தனை
இந்த பாரு, என்ன பார் அப்பா, இந்த சாகிற நேரத்துல என்னத்துக்கு உனக்கு இந்த தலைமையில? உண்மைதான் சொல்றாரு, எல்லாம் அளவோட இருக்கும் எல்லாம்.
நாங்கள் இனி எந்த ஆஸ்பத்திரி கொண்டே காட்டு?
எனக்கு நான் போறேன், நீங்க என்ன, நீங்க என்ன வைக்க விட்டே?
அந்த மனுஷன் என்ன உறைஞ்சிறான், உறைஞ்சிறான் என்று சொல்லி கொண்டு நின்றுதடா. யாருக்கு தெரியும் இந்த எண்ணெய் விளையாட்டு?
தலைமை முளைச்சுதான் கிடக்கு, இல்லையா? இல்ல, முளைச்சுதான் கிடக்கு.
அவசரப்பட்டுட்டார்.
இங்க கிழவி நிக்குது. ஏ, என்ன கிழவிய பாக்குறதுக்கு உனக்கு தலைமை? ஆ? ஓஹோ, உங்களால காட்டுறாரு. ஒரு நாளைக்கு நான் புடுங்கி போட்டு போகணும் முன்ன. இங்கே பதினஞ்சு தெரிய.
ஓ, ஒப்பனிட செல்லு இனிமேல்.
இனி நாங்க போயிட்டு இல்ல, நியாயம்
இந்த உறைஞ்சிற சேட்டை இங்க கொண்டு வர வேண்டிய ஆக்களே இருக்கா, நான் பார்க்கத்தான் போறேன்.
போ, அந்த எண்ணெய் போட்டுல இப்ப எடுத்து எறிஞ்சு விட்டாச்சு.
நான் போயிடுறேன்.
உனக்கு சொல்லிக்கிறாங்க. யாரும் இந்த சாமான் கொண்டு வந்து இங்க கதவு தட்டினா துறக்கப்படா போட்டு சொல்லு.
கொப்பனுக்கு சொல்லு. புது கடைசியா என்ன கேவலத்தை கொண்டு வருதோ தெரியா.
இந்த கோழி கொண்ட போல, கோழி கொண்ட போல.
இந்த மனுஷனுக்கு வந்த நிலைமை.
இவை வீடியோவை பார்க்கிற நீங்கள் லைக் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
ஷேர் கமெண்ட் பண்ணுங்க.
பண்ணுங்க,